கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லுகிற எந்த ஒருவருக்கும் அபிஷேகம் அவசியம் இருக்கணும். அந்த அபிஷேகம் எங்கே இருக்குன்னா பரிசுத்த ஆவிக்குள்ளே இருக்கு. அந்த பரிசுத்த ஆவி எப்பொழுது கிடைக்கிறதுனால் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது கிடைக்குது. இந்த அபிஷேகம் எதுக்குன்னு சொன்னால், முதலாவது இந்த உலகத்தில் பாவம் நம்மை ஆட்கொள்ளாதபடி வாழ்கிறதுக்கு தேவையான பலத்தை தர்றதுக்கு. இரண்டாவது, தேவன் விரும்புகிறது மாதிரி ஒரு உயர்ந்த பரிசுத்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு. மூன்றாவது, இந்த உலகத்தை வாழ்க்கையில் நம்ம சந்திக்கிற எல்லா சூழல்களையும் சந்திக்கிறதுக்கு தேவையான பலத்துக்கு. என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலம் உண்டு அப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பு நான்கு பதிமூணில் சொல்கிறார் பாருங்கள், அந்த பலம். அப்போ ஒன்று பாவம் செய்யாமல் வாழ்கிறதுக்கு, இன்னொன்று பரிசுத்தமாக வாழ்கிறதுக்கு, மூன்றாவது இந்த உலக சூழலில் வருகிற எல்லா விதமான சூழல்களையும் சோதனைகளையும் எதிர்கொண்டு செல்வதற்கு தேவையான ஆற்றலை பெறுவதற்கு. ஆனால் சிலருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஒரு அபிஷேகம் ரெண்டு அபிஷேகம் கிடையாது, ஊர்வட்ட அபிஷேகம் வாங்கி வச்சிருக்கிறாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா எங்கே அபிஷேகம் கிடைக்கும் எங்கே அபிஷேகம் கிடைக்கும்னு கூட்டம் கூட்டமாக போயிட்டு இருப்பாங்க. எத்தனை ஊழியக்காரரை குறித்து அறிந்தாலும் அத்தனை ஊழியக்கார்ட்ட போய் ஜெபம் பண்ணி, ஐயா உங்கள் அபிஷேகம் எனக்கு வேணும்னு கேட்பாங்க. திரும்ப திரும்ப அபிஷேகம் வாங்குறது. நிறைய சபைகளில் நிறைய கூட்டங்களை பார்க்கணும். இன்றைக்கி வருகிற ஊழியக்காரெல்லாம் வந்து பொதுவாக தேவ ஊழியக்காரன் வந்தால் தேவ வார்த்தையோடு வரணும், அதுதான் முறைமை. ஆனால் இன்றைக்கி நிறைய பேர்ட்ட வார்த்தை இல்லை. ஆனால் எதை கொண்டு வராங்கன்னா அபிஷேகத்தை கொண்டு வராங்க. ஒரு புதிய வல்லமை, ஒரு புதிய அபிஷேகம், இதை பெறுவதற்கு அநேகர் ஆர்வம் கொள்கிறாங்க. ஆனால் என்ன பிரயோஜனம்? அபிஷேகத்தின் மேல் அபிஷேகம் பெறுவதல்ல. உங்களுக்கு ஒரு அபிஷேகம் போதும். நீங்கள் ஒரு முறை அபிஷேகம் பெற்றது உண்டானால் இனி உங்களுக்கு அபிஷேகம் தேவையில்லை. இனி எந்த ஊழியக்காரரும் உங்களுக்கு தலைமையில கையை வச்சு இன்னொரு அபிஷேகம் தர வேண்டிய தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே அபிஷேகம் கிடைச்சிருந்தா that is perfect, that is complete, that is all sufficient. இன்றைக்கி நிறைய பேர் பாருங்க, தாகத்தோடு தேடுறேன்னு சொல்லிட்டு திரும்ப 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 அபிஷேகம். எந்த ஊழியக்காரர் வந்தாலும் அவர்கிட்ட இருந்து ஒரு ஆவியை பெறுகிறது. இது எந்த முறை? வேத முறையே அல்ல. வேதத்தில் ஒரே ஒரு முறை தான். பரிசுத்தாவியை நாம் பெறுகிற பொழுது அந்த பரிசுத்தாவி உள்ளே தான் இந்த அபிஷேகமே இருக்குது. அதுக்கு பிறகு எதுக்குங்க நாம் ஒவ்வொருத்தட்டும் அபிஷேகம் வாங்கணும்?
இப்போ நம்ம கிடைத்த அபிஷேகம் ஒரு சின்ன அபிஷேகம், குட்டி அபிஷேகம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் இன்னொரு அபிஷேகம் வாங்கணும், அப்புறம் இன்னொன்று வாங்கணும். இல்லை, இன்றைக்கு நிறைய விஷயங்கள் வேத வார்த்தை சாராமல் முறையிட்டதாக இருக்குது. உங்களுக்கு கிடைத்த முதல் அபிஷேகமே உங்களுக்கு போதும். அது போதாடுக்கு திரும்ப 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 போகிறீங்கன்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் ஏற்கனவே பெற்றதாக நம்புகிற அபிஷேகம் அபிஷேகமே இல்லை. இன்னும் நீங்கள் கர்த்தருக்குள்ளே வரல, அதனால தான் இது நிறைவடைவே இல்லை. கர்த்தருக்குள்ளே வந்து அந்த கர்த்தர் போதுமானவர். கர்த்தருக்குள்ளே வந்து அந்த கர்த்தர் மூலமாக நமக்கு கிடைக்கணும் வாக்களிக்கப்பட்ட பரிசுத்தாவி போதுமானது. கர்த்தருக்குள்ளே வந்தால் அந்த வாக்குத்தத்தம் பண்ண பரிசுத்தாவிகள் இருக்கிற அபிஷேகம் போதுமானது. இப்போ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இன்னும் ஒரு அபிஷேகம் வாங்குறதில்ல, இன்னும் ஒரு ஊழியக்காரர் தலையில் கை வச்சு உங்களுக்கு ஆவி இறங்குறதில்ல. இவைகளெல்லாம் வேதத்துக்கு எதிரான முறைகள். இதில் நமக்கு ஆவிக்குரிய நல்ல தன்மைகளே வராது. முதலாவது அபிஷேகத்தை நாம் வந்து பெற்றுக்கொண்டோம் என்றால் அந்த அபிஷேகத்தை பயன்படுத்துவோம். அந்த அபிஷேகம் நம்மை போதித்து வழி நடத்தும். அந்த அபிஷேகம் நமக்கு பகுத்தறிவு தரும். அந்த அபிஷேகம் நம்மை பரிசுத்தமாக வாழ வைக்கும். அந்த அபிஷேகம் வாழ்க்கையினுடைய எல்லா சூழலையும் சந்திப்பதற்கு போதுமான கர கிருபை கொடுக்கும். நீங்கள் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்துக்குள்ளே இதெல்லாம் இருக்குங்கிறத அறிந்து அங்கத்தான் தேடுமேண்டி திரும்ப திரும்ப நீங்கள் வந்து கூட்டங்கள் மூலமாக, ஊழியர் மூலமாக, இல்லை பிரபலமான ஊழியக்காரர்கள் வந்து கையை நீட்டுற வேலை, கையை தொ தொடுற வேலை, இங்கே போய் அபிஷேகம் வாங்கக்கூடாது வாங்கக்கூடாது. திரும்ப திரும்ப அபிஷேகம் வாங்குறது ஆபத்தானது. ஒரு முறை நீங்கள் அபிஷேகம் பெற்றது உண்டா, இன்னொரு ஊழியக்காரர் வந்து ஒரு அபிஷேகத்தை கொடுக்கணும், அந்த அபிஷேகத்துக்குள்ள நீங்கள் போகக்கூடாது. ஏன்னா உங்களுக்குள் வந்து விட்டதே ஏற்கனவே அபிஷேகம். அப்போ நீங்கள் என்ன புதுசாக வாங்க போகிறீங்க? எனவே உண்மையான அபிஷேகத்தை குறித்த நிச்சயமுடையவர்களாக இருங்க. உண்மையான அபிஷேகம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும், பிரகாசிக்க செய்யும், தேவ உறவுல வளர்க்கும், கர்த்தருக்கு ஏற்ற ஜீவிதத்தை கொடுக்கும், தன்னிறைவோடு இருப்போம், சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், நம்பிக்கை இருக்கும். உலகத்தில் எந்த சூழல் வந்தாலும் அந்த அபிஷேகம் நம்மை தாங்கும், நடத்தும். அந்த அபிஷேகத்தை குறித்த நிச்சயத்தோடு செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.